இந்த ரமலானுடைய மாதம் இன்ஷா அல்லாஹ் இன்னும் 2 தினங்களிலே நம்மை விட்டு செல்ல இருக்கிறது. நான் நினைக்கிறேன் 2 அல்லது சில நேரம் 3 நோன்புகள் வரலாம். இந்த 3 நோன்புல நம்மை விட்டு இந்த ரமலானுடைய மாதம் செல்ல இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதம் செல்வதற்கு முதலில் இந்த ரமலான் நம்மிடத்தில் என்னத்தை எதிர்பார்த்ததோ அதை நாம் முழுமையாக நிறைவேற்றி விட்டோமா என்று இந்த நேரத்தில் சிந்திக்க வேண்டிய ஒரு தேவையும் நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் ரமலான் மாதத்தை பொறுத்தவரையும் அல்லாஹு தாலா இந்த மாதத்திலே இறையச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு நோன்பு என்ற ஒரு கடமையை நமக்கு தந்தான். அப்போ இறையச்சம் ஏற்பட வேண்டும் என்றால் இறையச்சம் என்பது வாழ்க்கையிலே சில மாற்றங்களை உருவாக்க வேண்டும். வெறுமனே இறையச்சம் என்ற வார்த்தையை நோன்பு உருவாக்க விரும்புவதை விட அந்த இறையச்சத்தின் மூலம் மனித வாழ்க்கையில் அல்லாஹு தாலா சில மாற்றங்களை உருவாக்க விரும்புகிறான். ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழுகின்ற போது அவனுடைய வாழ்க்கையிலே பல்வேறு வகையான, அதாவது மார்க்க ரீதியான, ஒழுக்க ரீதியான, பண்பு ரீதியான நல்ல மாற்றங்கள் உருவாகும். எனவே நல்ல மாற்றங்களை உருவாக்குவதற்கான ஒரு அடிப்படையாக இருக்கின்ற ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஆழமாக வேரூன்ற வேண்டிய இந்த இறையச்சத்தை மென்மேலும் உறுதிப்படுத்துவதற்காக, அதை வாழ்க்கையிலே உருவாக்குவதற்காக, கொண்டு வருவதற்காக இந்த நோன்பு என்ற ஒரு கடமை அல்லாஹ் நமக்கு தந்தான். அப்ப இந்த நோன்பு நம்மை விட்டும் பிரிய போகின்ற இந்த தருவாயிலே பெருநாள் என்ற ஒரு சந்தோஷமான ஒரு நிலை, சந்தோஷமான ஒரு நாளை நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நம்மை நோக்கி வந்த இந்த நோன்பு நாம் அதை விட்டு பிரிந்து செல்கின்ற போது நாம் அல்லாஹ் எதிர்பார்த்த அமைப்பிலே நோன்பு நம்மளை விட்டு பிரிந்து போறதா என்று நாம பார்க்கணும். ஏன் நான் இதை சொல்றேன் தெரியுமா? இன்னும் நமக்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. அல்லாஹு தாலா ரொம்ப இறக்கக்காரன். இதுவரை காலமும் கிட்டத்தட்ட 27 நோன்பை நாம் தாண்டி விட்டோம். இந்த 27 நோன்பை தாண்டி இந்த 2 தான் மிச்சம் இருக்குது. இந்த 2 நோன்புக்குள்ளேயாவது இந்த நோன்புல அல்லாஹ் எதிர்பார்த்ததை கொண்டு வருவதற்கான வழி இருக்குது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல்லாஹ லயதூபு தௌபத்த மாலம் யுகர்கிர். தொண்டை குளிக்கிட்ட உசுறு வரும் வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்றான்? தௌபாவை ஏற்றுக்கொள்றான். கடைசி சந்தர்ப்பம் இருக்கிறது. ஏனென்றால் நம்மெல்லாம் இப்போ இன்றைக்கு உயிரோடு வாழ்றோம். அடுத்த ரமலானுக்கு நானும் நீங்களும் வாழ்வோமா என்றதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. சில நேரம் நாம் மூத்தாகிடலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ரமலானும் அடுத்த ரமலானுக்கும் இடையில் உள்ள இந்த காலப்பகுதிக்கு இந்த ரமலான் வந்து பிராயச்சித்தமாக அமைது. இந்த ரமலானுக்கும் அடுத்த ரமலான் எப்பன்னு சொன்னால் நாம் அந்த ரமலானை சரியான முறையில் கடைபிடித்திருக்க வேண்டும். அந்த நோன்பினுடைய அந்த யதார்த்தத்தை வாழ்விலை கொண்டு வந்திருக்க வேண்டும். எனவே இந்த கடைசி சந்தர்ப்பத்திலே அதை உங்களுக்கு நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். இந்த ரமலான் எதிர்பார்த்த இரையச்சம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டு. இரையச்சம் என்பது இரையச்சம் ஏற்படுத்த வேண்டிய செயல். அல்லாஹ் தஆலா முத்தகீன்களுடைய பண்பாட்டை சொல்றான். அவர்கள் தொழுவார்கள், அவர்கள் ஜக்காத்து கொடுப்பார்கள், தர்மங்களில் ஈடுபடுவார்கள், அடுத்த மனிதர்களை மன்னிப்பார்கள், கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள். இப்படியெல்லாம் இறையச்சம் உள்ளவர்களுடைய பண்பாட்டை சொல்றோம். அப்ப இறையச்சம் ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்கள். அப்ப இந்த மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் இந்த நோன்பு ஏற்படுத்தி இருக்கிறதா என்று நாங்கள் ஒவ்வொருவரும் இதை பார்க்கணும். அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நப்சை அவன் பார்த்து கொள்ளட்டும் என்று. அப்ப அந்த அடிப்படையில் இதை நாம் கடைசியாக சிந்தித்து விட்டு, நான் ஏன் சொல்றேன் தெரியுமா, இந்த ரமலான் மாதம் முடிந்த உடனே, இந்த ரமலான் மாதம் முடிஞ்ச உடனே என்னமோ தலையில பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி ரமலான் அன்று பெருநாள் காலையில சுபு தொழ மாட்டாங்க. பெருநாள் ரமலான் முழுக்க தொழுதவர்கள், ரமலான் முழுக்க அல்லாவை பயந்தவர்கள், ரமலான் முழுக்க குர்ஆன் ஓதியவர்கள், கடைசி அந்த ரமலான் முடிஞ்ச அடுத்த சுபகு இல்லை. கேட்டா என்னது, அதுக்கு வேற வேற காரணங்கள்லாம் சொல்லுவாங்க, பெருநாள் தானே அப்படிம்பாங்க. அப்ப இந்த ரமலான் அடுத்த ஆண்டு அந்த இறையச்சம் நமக்கு வேலை செய்யலைன்றால், அப்ப நம்ம ரமலான்ல நம்ம ஒரு போலிக்காக, சமுதாய சடங்குக்காக, அட நோன்பு கூட அந்த வருஷம் பிடிக்கல என்று மற்றவங்க சொல்லிடுவாங்கன்றதுக்காக நோன்பு பிடிச்சேன்னு அர்த்தம். நாங்கள் உண்மையான ஒரு இஹ்லாஸாக அல்லாஹ்வுக்கு பயந்து அந்த நோன்பை பிடித்திருந்தால் வாழ்வியல் மாற்றம், நோன்புல ஏற்படுத்த வேண்டிய மாற்றம், தொழுகை என்பது அடிப்படை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது இன்ன பைன ரஜுலி வ பைன ஷிர்கி வல் குஃப்ர் தர்க்கு ஸலா. ஒரு மனிதனுக்கும் சிறுக்குக்கும் குஃப்ருக்கும் இடையில் உள்ள வேறுபாடு தொழுகையை விடுவதாகும். நாங்க அப்ப நாங்க சிறுக்குக்கும் குஃப்ரையும் பிரித்து காட்டுறோம். ஒரு மனிதன் மூமினா முஷ்ரிக்கா என்று, நல்லவனா கெட்டவனா என்று, மூமினா காபிரா என்று பிரித்து காட்டுற தொழுகை நம்மள மாற இல்லை என்றால் அவர் ரமலானால என்ன பிரயோசனம்? அப்ப இந்த மாற்றங்களை நம்முடைய வாழ்வில் நம்ம ஏற்படுத்திக் கொள்ளணும். சும்மா ஏதோ ரமலான் வந்தது எல்லாம் அந்த விரதம் மாதிரி, மற்ற சமயத்தில் விரதம் பிடிப்பாங்க. இது மாதிரி நாமளும் ஒரு சடங்காக இந்த ரமலானை ஆக்கிவிடாமல் ரமலானுக்கு அடுத்த நாளே இந்த ரமலானுடைய பிரதிபலிப்பு ஆரம்பிக்க வேண்டும். சில நேரம் இந்த ரமலான் கொஞ்சம் நீண்ட காலம், கொஞ்ச நாள் போகும்போது சில சில பலவீனங்கள் மனிதனுடைய அடிப்படையில் வந்தாலும் ரமலானுக்கு அடுத்த நாள் வரக்கூடாது. நீங்க ரமலானுக்கு அடுத்த நாள் இந்த பெருநாளோடு சம்பந்தப்படுத்தி சொல்றதா இருந்தா நீங்க பார்ப்பீங்க, பெருநாள் தினத்தில் நடக்கிற கூத்து எந்த அளவுக்குன்னு சொன்னா, பெருநாள் அதாவது ரமலான் முடிஞ்சு பெருநாள் வந்த உடனே அல்லாஹ் என்னமோ அந்த ஆண்டு எல்லாத்தையும் ஹலாலாக்கின மாதிரி. எந்த அளவுக்குன்னு சொன்னா சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெருநாள் அன்று சீரி கும்பமா வாங்கி வைப்பாங்க. என்ன எல்லாம் படம் சீரி படம் அங்கே படம் ஓடிக்கிட்டு இருக்கும். கேட்டேன் பெருநாள் மற்ற எல்லா நாளுமா பார்க்குறோம். அதில் பெரிய ஆக்கெல்லாம் பார்ப்பாங்க உட்காந்து, பாப்பா அம்மா குடும்பம் தாத்தா தங்கச்சி எல்லாம் உங்களோட ஊரில் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட ஊரில் இது நடக்கும். பெருநாள் அன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்று விசேஷமான படம் போடுவாங்க. இந்த பெருநாளுக்கு என்ன படம் போடுறது அப்படின்னு சீரி அதை ஐடியாவெல்லாம் பண்ணிக்கிடுவாங்க குடும்பம். அந்த படம் நல்லா இருக்கும், இந்த புதுசாக நடிச்சான அவன் நடிச்சான, இதை நிறைய பேர் சொல்லுவாங்க, இதை எடுப்போம்னு சொல்லி அதுக்கான பெரிய மசூராவில் நடக்கும்.
பெருநாளை கொண்டாட முதல்ல என்ன யோசிக்கணும்? நம்ம இப்ப கொண்டாட போற பெருநாள், இதை பத்தி குர்ஆன் என்ன சொல்றது, ஹதீஸ் என்ன சொல்லுது, நம்ம பெருநாள்ல என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பெருநாளை எப்படி நம்ம கொண்டாடுவது என்பதற்கு குர்ஆன் ஹதீஸ்ல தான் மஷூரா பண்ணணும். இது நாளைக்கு என்ன படம் பார்த்தா நல்லா இருக்கும், அதுல கொஞ்சம் ஃபைட் கூட, அதனால இதை பார்ப்போம், இதுல கதவசனம் சரியில்லை இதை பார்ப்போம், இது சோகமாயிக்கும் பெருநாள் அன்று கொஞ்சம் ஜோர், அந்த மாதிரி வந்து மஷூரா பண்றாங்களா இல்லையா? அப்ப பெருநாள் என்ற உடனே அல்லாஹ் வந்து இறையச்சத்தை உண்டாக்குறதுக்கு தான் இந்த நோன்பை தந்தான். இறையச்சத்தை உண்டாக்க வேண்டிய அந்த நோன்பு அடுத்த நாளே சினிமாவுக்கு கொண்டு போகுதா, அப்ப அந்த நோன்பு நம்மளோட வாழ்க்கையில வேலை செய்யலைன்னு கருத்து. அந்த நோன்பு நம்மளோட வாழ்க்கையில வேலை செய்யலை. அப்ப என்ன செய்வாங்க பெருநாள் அன்று? இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா பெருநாள் தானே தொழுகை இல்லை சில பேருக்கு, வீண் வேடிக்கைகள்ல தேவையில்லாத. இன்னும் சில இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா பெருநாள் அன்று மற்ற நாள்ல எல்லாம் இந்த சிகரெட் பீடி எல்லாம் பத்த மாட்டாங்க, பெருநாள் அன்றும் பத்தாம கேள்வான் என்று பத்துவாங்க. இன்னைக்கு சிகரெட்டை பத்தி சொல்றதா இருந்தால் இன்னைக்கு சிகரெட் என்பது பல விளைவுகளை உண்டாக்கி வச்சுக்குது. முதலாவது சிகரெட், எந்த சிகரெட் விற்கிறானோ விற்கிற பொட்டியில என்ன செஞ்சுக்கிறான், இது புகைத்தல் என்பது உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு. புகைத்தல் என்பது உடல் நலத்துக்கு கேடு. நான் கடந்த ஒரு வகுப்புல சொன்னேன், உடல் நலத்துக்கு கேடானு எடுத்து அதிலே ஒரு தட்டு தட்டுறான் சிகரெட், அதிலே ஒரு தட்டு தட்டு என்ன செய்யறான், சிகரெட் அடிக்கிறான். இதனால ஏற்படுற விளைவு என்ன? சாதாரணமா முஸ்லிம் சமுதாயத்துல இன்னைக்கு பொருளாதார ரீதியான பின்னடைவு. இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள்ல ஒழுங்கான முறையில் உடுப்பு வாங்க இல்லாம பெருநாள் கடமை இல்லை இருந்தாலும் எல்லாரும் உடுப்பு போடும்போது அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கிறது, அது நியாயமான ஆசை. ஏன்னா நிறைய பேர் ஒரு நாள் ஒரு சகோதரர் கேட்டேன், எல்லாம் கடமை இல்லை தானுங்க. கடமை இல்லைன்னு எனக்கும் தெரியும் தான், வருஷத்துல அந்த ஒரு நாள் தானே உடுப்பு வாங்குறது, அதையும் மிஸ் பண்ணா உடுப்பே வாங்கிப்படாது. அப்படி அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, அதனால நல்லா ஹராமாக்காத ஒன்றை நமக்கு ஹராமாக்க முடியாது. அப்ப இந்த மாதிரி ஆடை வாங்க இல்லாம கிழிஞ்ச உடுப்போட அன்றைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, ஏன்னா இது மாதிரியான சூழல்ல ஏழைகள் வாழ்றாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன செய்றாங்க, சிகரெட்ல ஒரு மாசத்துக்கு நீங்க ஒரு ஊர்ல கணக்கு போட்டு பாருங்க, இன்னைக்கு எந்த சிகரெட் உங்களோட ஊர்ல எவ்வளவு சாதாரண தெரியாதா? எனக்கு தெரியாது. நான் 5 ரூபான்னு வைங்க, வெங்கட ஊர்ல எல்லாம் நான் நினைக்கிறேன் ஒரு 10-15 ரூபாய்க்கு மேல விற்பாங்க. 20 ரூபா ஒரு பாக்கெட் ஒரு நாள்ல முடிச்சிருவாங்களா? ஒரு நாள்ல 5-6 அது வேறயா?
ஒரு நாளைக்கு 5-6 பாக்கெட்டு.
சரி, ஒன்று 5 ரூபான்னு வைங்க, ஒருத்தன் 10 சிகரெட் பத்தான்னு வைங்க, ஒருத்தன் 10 சிகரெட் 50 ரூபாய் ஆச்சு. ஒரு நாளைக்கு ஒருத்தன் 50 ரூபா. மாசத்துக்கு கணக்கு போடுவோம் பாப்போம், 1500 ரூபா. வருஷத்துக்கு கணக்கு போடுவோம் பாப்போம், 15,000 + 3 18,000 ரூபா. ஒரு வருஷத்துக்கு ஒருத்தன் 18,000 ரூபாய் செலவழிக்கிறான். இந்தியா மணி 18,000 ரூபாய் செலவழிக்கிறான்டா. ஒரு வருஷத்துக்கு 18,000 ரூபா ஒருத்தன். ஒரு ஊர்ல அதெல்லாம் மட்டும் எத்தனை குடும்பம்? உதாரணத்துக்கு கீழக்கரில் எத்தனை குடும்பம்? சும்மா சாதாரணமாக சொல்லுங்க, ஒரு 10,000 குடும்பம் பார்க்கலாம், பெரிய ஊர் தானே. 10,000 குடும்பம், 18,000 18,000 தர 10,000 கணக்கு போட்டு பாருங்க, ஒரு வருஷத்துல எவ்வளவு போகுது. 18,000 தர 10,000 கணக்கு போட்டீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு வரும்? எத்தனை வரும்? 18 தர 10 கிட்டத்தட்ட இல்ல 18 18 கோடிக்கணக்கான.
இலங்கையில் 12,000 பத்து வந்து கோடிக்கணக்கு.
நீங்க பாருங்க, அந்த காசை மிச்சம் பிடிச்சா எவ்வளவு சமுதாயத்தில் பணி செய்யலாம். இன்னைக்கு சமூக பணி செய்யணும்னு எல்லாம் ஆசைப்படுறோம். ஒன்றும் தேவை, நம்ம சிகரெட் நிப்பாட்டினா போதும். இதில் ஒரு 18 லட்சத்தை விடுங்க, ஒரு 1,18,000 வைங்க. சரி, ஒரு 10 லட்சம் 10 லட்சம் வைங்க, எவ்வளவு பணம் முழு தமிழ்நாட்டிலையும் கணக்கு பாருங்க. அப்ப இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் இதெல்லாம் நம்ம விசாரிக்கப்பட நம்ம நினைக்கிறோமா? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? லா தசூலு கதமா அப்தின் ஹத்தா யுஸ்அல பி அர்பை. 4 விஷயத்துக்கு பதில் சொல்லாம உங்களோட பாதம் நாளைக்கு நகராது. என்ன, ஒருத்தன் பொருளாதாரத்தை சம்பாதிச்சதும் கணக்கு சொல்லணும், செலவழிச்சதும் கணக்கு சொல்லணும். சம்பாதிச்சதுக்கு எப்படி நீ ஏர்ன் பண்ணான்னு கேட்பான்லாம், அதுக்கு கணக்கு சொல்லணும். எப்படி செலவழிச்சான்? இல்ல சிகரெட் வாங்கினதுக்கு என்ன ரீசன், எது உங்களுக்கு என்ன நன்மை, உலக ரீதியாக ஏதாவது நன்மைக்குதான் அல்லது மார்க்க ரீதியாக ஏதாவது நான் ஏவிக்கிறேனா? இல்லை. அப்ப உலக ரீதியாகவும் இல்லை. அநியாய காசு. உன்னை அடுத்த வீட்டில் சாப்பிட வழி இல்லாமல் கிடந்தாங்க. உன்னை ஊர்ல எத்தனை ஏழைகள் அன்னைக்கு சாப்பிட்ற வழி இல்லாமல் இருந்தார்கள். ஏழைகள் வீடு வசதி இல்லாம கண்கலங்கி போயிருந்தார்கள். இவ்வளவு தேவை உனக்கு முன்னால் இருக்கும்போது நீ இந்த மாதிரி செய்யலாமா? அப்ப பெருநாள் தினத்துல இது கொஞ்சம் கூடுதலாக நடக்கும். மற்ற நாளில் 1 2 பத்திரம் கூட பெருநாள் தானே. அப்ப படத்தை அனுமதிங்கிறாங்க, அதே மாதிரி அன்றைய காலத்தில் டிவி அனுமதிங்கிறாங்க. இன்னும் சொன்னால் நம்ம சமுதாயத்தில் ஒரு குரூப் இருப்பாங்க. அந்த அண்டு பார்த்துன்னு சொன்னால் என்ன செய்வாங்க? சாராயம் குடிக்கிறது. பெருநாண்டு என்ன ஒரு ஜாத கட்ட கலசான அடிச்சுக்கிட்டு ஒரு பார்த்தா வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, இல்ல தத்துபா உன்ன சுனன மன்கான கபலக்கும் பாம் பிபாய், ஒரு உங்களுக்கு முன்னால் சென்ற சமுதாயத்தை முளத்துக்கு முளம் சாணுக்கு சான் பின்பற்றுவீர்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஹத்தா லவ் தகலு ஃபி ஜுஹுரில் அப்பின், ஒரு உடும்பு பந்துக்குள்ள போய் நுழைஞ்சாலும் நுழைவீங்கன்னாங்க. பெருநாள் என்றால் அந்நிய சமுதாயத்துக்கு என்ன பெருநாள்? குடி வெறி தண்ணி ஒரு முக்கால் 4 காலில் தெரியுமா ஒருத்தனும். அதான் அவங்களோட பெருநாள். அவங்களோட பெருநாள் என்ன? காலையில என்ன பண்ண குடி குடி சுபுகே தொடங்கிடுவாங்க குடிக்கிறதுக்கு. அப்ப குடிதான் அந்த கலாச்சாரத்தை நாம பின்பற்றுறோம். என்ன செய்யறோம்? குடிக்கிறதுக்கு பாண்டிச்சேரி வரைக்கும் போறா கலாய்க்கு. ஏன்னா அங்க போனா தானே நல்லா சீப்பா சாமான் கிடைக்கும். ஏன்னா பாண்டிச்சேரி பார்டர்ல அப்படியே வரி இல்லை, நல்லா செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கும். இப்போ இங்கே இருந்துக்கிட்டு துபாயில இருந்துக்கிட்டு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு இந்த இதுக்கு போற மாதிரி, அபுதாபி பார்டருக்கு போற மாதிரி, அங்கே என்ன சரி பாண்டிச்சேரி போவாங்க. சுபஹானல்லாஹ், இதெல்லாம் அல்லாஹ் இடத்துல விசாரிக்கப்படாது. சரி, போற இடத்துல நீ மௌத்தா போய்த்தான். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஒரு மனிதன் சாராயம் குடிக்கும் போது அவன் சாராயம் குடிக்கும் போது மூமின் இல்லைன்றாங்க. சாராயம் குடிச்சவனுக்கு தொழுகைக்கு நெருங்கக்கூடாதுன்னாங்க. மக்கள் வேறு இன்னைக்கு மதுவால் ஏற்படுகிற விளைவு என்ன? அல்லாஹ்வை தொழுவுறதை தடுக்குது. அல்லாஹ்வை சொல்லி காட்டுறான், இந்த மதுவும் சூதாட்டமும் அல்லாஹ்வை தொழுவதை தடுக்கிறது. எத்தனை பிரச்சனை இன்னைக்கு சமுதாயத்தில், எவ்வளவு பிரச்சனை, குடும்பத்தில் எத்தனை பிரச்சனை, வீட்டில் எத்தனை பிரச்சனை, ஒழுக்கமாக வாழ்ற எத்தனை பேர் இன்னைக்கு மதுவுக்கு அடிமையாகி அநியாயமாக ஒழுக்கக்கேடான காரியங்கள் இன்றைக்கு ஈடுபடுறாங்க. அப்ப இதெல்லாம் பெருநாள் நாள், பெருநாள் தானே. இது மாதிரி சந்தர்ப்பத்தில் மனுஷன் பழவுறது. மற்ற நாள்ல எல்லாம் குடிக்காதவனே பெருநாள் தினத்தில் என்ன செய்வாங்க? பெப்சியோட ஊற்றி சாராயத்தை கொடுத்துருவாங்க. என்ன பழக்கிறாங்களா அவங்க? இது மாதிரியான நண்பர்களை நீங்க என்ன செய்யக்கூடாது? பெருநாள்ல மட்டும் இல்லை, எந்த நாள்லையும் நல்ல நண்பர்களை தெரிவு செய்யுங்க. இது மாதிரி பாவத்துக்கு நம்மளை நிர்பந்திக்கின்ற, பாவத்தை நோக்கி அழைத்து செல்கின்ற, பாவத்துக்கு வழிகாட்டுகிற நண்பர்கள் என்ன செய்யக்கூடாது, பெருநாள்லையும் நீங்க செய்யக்கூடாது. பெருநாள் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மற்ற நாளெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி முகத்தாங்க திருப்பானுங்க. இந்த பெருநாள் டைம்ல இவனை பிடிக்கணுண்டு அந்த பெருநாள் சந்தோஷத்தில் கூட்டாளியாக போயிடும். அப்போ இது மாதிரி நட்போட நீங்கள் என்ன செய்யணும்? நான் என்ன பெருநாளுடைய சட்டம் நிறைய சொல்லப்படுறது அதையும் சொல்லுவேன், ஏன்னா இதெல்லாம் முக்கியம். அப்போ இது மாதிரியான பாவங்களுக்கு பெருநாள் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெருநாள் அன்று என்ன செய்வாங்க, வெடி வாங்கி கொடுப்பாங்க. சுபான், அது உங்களோட ஊரில் என்ன செய்வாங்களா வெடி, நம்ம ஊரில் ரத்திஞ்சான்னு சொல்லுவாங்க, பட்டாசு பட்டாசு கொளுத்துறது. சுபஹானல்லாஹ், எவ்வளவு வீண் விரை எனக்கு தெரியுமா? அதுவும் ஒரு பட்டாசு 500 ரூபா, 400 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபாய்க்கெல்லாம் பட்டாசு விடும். இது இஸ்லாமிய கலாச்சாரமா? இதனால ஏதாவது நன்மை இருக்குதா? பட்டாசு வெடிச்சு காது போன எத்தனை பேர் இருக்கிறாங்க? பட்டாசால இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் நிப்பாட்டிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? அப்ப இதெல்லாம் வீண் விரை, சும்மா அனாச்சாரங்கள். இதனால எந்த நன்மையும் கிடையாது. இஸ்லாம் அனுமதித்த சில வீர விளையாட்டுகள், இந்த சின்ன பிள்ளையோட பாடல்கள் எல்லாம் இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. ஆனா இதெல்லாம் தேவையில்லாத, இன்னது புள்ள வாங்கி கேட்குது, அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது, புள்ள காசு கேட்குது கொடுக்குறது, தேவையில்லாத செலவுகள். அப்ப பிள்ளைக்கு காசு கொடுக்கும்போது நம்ம என்ன சொல்லணும்? பெருநாள் நாளில் ஒரு சந்தோஷமா, அது ஒரு சந்தோஷம், பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி தின்றதுக்கு அந்த மாதிரி கொடுக்கும்போது, இந்த மாதிரி பட்டாசு வாங்கினா இந்த அடுத்த பெருநாளே காசு தர மாட்டேன். இந்த மாதிரி அந்த பிள்ளைகளுக்குரிய அந்த ஒரு தர்பியாவோட காசு கொடுத்த உடனே சில சின்ன பிள்ளைகள் சிகரெட் பத்திரம் வரலாறு எல்லாமே. அப்போ இதெல்லாம் ரொம்ப கவனம் எடுக்கணும் பெற்றோர்கள். பெருநாள் உடனே எந்த கண்காணிப்பும் இல்லை, வேண்டியதை செய்யலாம், வேண்டிய இந்த மாதிரியான ஒரு நிலை. அதே மாதிரி படத்துக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, தியேட்டருக்கு போகிறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் பெருநாள் நடக்கும். இதை கண்டிப்பாக என்ன செய்யணும், தவிர்ந்து கொள்ளணும். ஏன்னா இது நிறைய சொல்லப்படுறது இல்லை, அதுக்காகத்தான் சொன்னேன். அதே நேரத்தில் பெருநாள் வரத்துக்கு முன்னுக்கு எல்லாருக்குமே ஒரு 5-6 நாளைக்கு பெருநாளைக்கு முன்னுக்கே பிளான் பண்ணுவாங்க. முக்கியமாக என்னது, பெருநாளைக்கு முதல்ல ஒரு முக்கியமான திட்டம் போடுவாங்க. என்ன திட்டம்? டூர் போடுறது அது நல்ல விஷயம்தான். வேற இன்னொரு என்ன, ட்ரெஸ்ஸு, உடுப்பு, அப்படித்தானே? பெருநாளை பொறுத்த வரைக்கும் உடுப்பு வாங்குறது ஹராம் இல்லை, நல்லா விளைக்கணும். உடுப்பு, அதாவது நல்ல உடுப்பு உடுத்துறதுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய அங்கீகாரம் இருக்குது. ஒரு முறை சந்தையில் உமர் பின் கத்தாப் இருந்தாங்க, நல்ல ஒரு பட்டாடை காண்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் இதை எடுத்து உடுத்திக் கொள்ளலாமே, பெருநாள் நாள்களில் உங்களை அலங்கரித்துக் கொள்ளலாம், தூது குழுக்கள் உங்களை சந்திக்க வரும்போது நீங்கள் என்ன செய்யலாம், அந்த உடுப்பை போடலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, மறுமை பயனற்றவனுடைய ஆடை பட்டாடை இருக்குதே, பட்டாடை என்பது மறுமையில் எந்த பாக்கியமும் இல்லாதவன் அணிகிற ஆடை, அதை நம்ம என்ன செய்யலாது, அணிய முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் சொன்னாங்களே பெருநாள் அன்று, என்ன பெருநாள் அன்று ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்கன்னா பெருநாள்ல புது உடுப்பு உடுத்துவாங்க. அதனால வந்து இஸ்லாம் ஹராமாக்காத்த சரி சொல்லவே இல்லை. ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாள் பெருநாள்ல அல்லாஹ் ஹராமாக்காத்த நாங்களும் ஹராமாக்கலாது. அப்ப பெருநாள் தினத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்கீகாரம் இருக்கிறது. ஆனா கடமையோ கண்டிப்பா பெருநாள் அன்று உடுப்பு வாங்கித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியோ இல்லை. ஆனால் இதுல வசதி உள்ளவர்கள் வாங்கலாம், வாங்க முடியாதவர்களுக்கு என்னப்பா எல்லாரும் உடுப்பு உடுத்தும் போது பக்கத்து வீட்டில் ஏழை கிடைக்கிறாங்க, அவங்களுக்கும் ஏதாவது வாங்கி கொடுத்து அவங்களோட சந்தோஷத்தில் ஏண்டா மன்ஃபர்ரஜன் முஸ்லிமின் ரசூலா சொன்னாங்களே, ஒரு முஸ்லீமை யார் மகிழ்விப்பானோ அவனை துன்பத்தை நீக்கி வைப்பானோ, ஃபர்ரஜ் அல்லாஹு பிஹா குர்பத்தன் மின் குரபி யௌமில் கியாமா, கியாமத்தில் அவனோட கஷ்டத்தை நீக்கி வைப்பானோ. ஒரு முஸ்லீமை சந்தோஷப்படுத்துறது என்பது அது ஆகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒன்று. அப்ப அந்த பெருநாள் தினத்தில் என்ன செய்யலாம்? நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுத்து வாங்கி கொடுக்கலாம், அடுத்த ஏழைகளுக்கு வாங்கி, அதுவும் குறிப்பாக குடும்பத்தவர்களுக்கு, நம்மளோட குடும்ப வட்டம் தான் முதல்ல நமக்கு செலவழிப்பதற்கு தகுதியானவர்கள், அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அவர்களுக்கு என்ன செய்யலாம் பெருநாளைக்குரிய. அதனால தானே இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் இஸ்லாம் கடமையாக்குது. அப்ப இதுகளெல்லாம் கவனிக்கணும். ஜக்காத்துல் ஃபித்ர் அது இருந்தா தானே கொடுக்குறது. இவர் நல்லா என்ன செய்வார், எல்லாம் வாங்குவார், லட்சக்கணக்கில் காசு கொடுத்து உடுப்பு வாங்குவார், 10,000 20,000 ஒரு ஆளுக்கு உடுப்பு வாங்குறதுக்கே 10,000 20,000 செலவழிக்க இடம் இல்லாமல் இருக்குது, எல்லாம் வாங்குவார். ஃபித்ரா இல்லையே, இந்த 10,000 ரூபாய்க்கு ஒரு உடுப்பு வாங்க சல்லிக்கு. அப்ப அந்த மாதிரி ஆடம்பரங்களுக்கு பயன்படுத்துவாங்க. ஏழைகளுக்குன்னு ஒரு கடமை இது. ரசூலுல்லாஹ் அந்த ஃபித்ரா என்பது அது கொடுத்தா பரவாயில்லை கொடுக்கல அப்படி இல்லை. ரசூலுல்லாஹ் ஏவினார்கள். நோம்புல ஏற்பட்ட தவறுகள், அன்றைய தினத்தில் ஏழைகள் சாப்பாடு இல்லாமல் கிடக்கக்கூடாது, அன்றைய தினத்தில் ஏழைகளுக்கு ஒரு ஆகாரமாக ஃபித்ராவை சில நேரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு கூட என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் கொடுப்பாங்க. அப்போ எப்பவும் கொடுக்கலாம், ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு பெரும்பாலும் சஹாபாக்கள் கொடுப்பாங்க. எந்த குறைஞ்சபட்சம் பெருநாள் திடலுக்கு செல்வதற்கு முன்பு இந்த ஃபித்ராவை கொடுக்கணும். அதில் நிறைய பேர் நம்மளை போடுவோம் கொடுப்பாங்க. எப்படி வீட்டில் 5 பேர் இருந்துன்னு சொன்னா இருந்தாங்க 100 ரூபா காசு ஃபித்ரா, அல்லது ஒரு 5 கிலோ அரிசியை வாங்கி பக்கத்தில் யாருக்காவது கொடுக்குறது, அல்லது கேட்டு வரவங்களுக்கு ஒவ்வொரு கிலோவா கொடுத்து 5 ஃபித்ரா கொடுத்துட்டாங்க வந்தவங்களுக்கெல்லாம். அப்போ இது ஃபித்ரா இல்லை. ஃபித்ரா என்பது முறைப்படி அந்த பெருநாள் திடலுக்கு போக முன்னுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கடமை, இதுவும் மறந்துடக்கூடாது. அப்போ இதுதான் இது மாதிரியான சாப்பாட்டுக்குரிய சந்தோஷங்கள், இது உடுப்புடுத்தத்தில் வரக்கூடிய சந்தோஷங்கள் பெருநாள் அனுமதிக்குது. அதே நேரத்தில் சில பேர் உடுப்பு வாங்க வழியே இல்லை. ஏன்னா ஒரு மனுஷன் உடுப்பு வாங்குறான், அவனுக்கு வார மாதம் நல்ல சம்பளத்தில் வைக்கிறான்னு வைங்க, இந்த மாதம் கொஞ்சம் அந்த அங்கிட்டு செலவாகி போச்சு, அடுத்த மாதம் சம்பளத்தில் கொடுக்கலாம். அப்போ ஒரு கடையிலையோ அல்ல வியாபாரிச்சோ போய் வார மாதம் ஒரு 10,000 தரேன், அடுத்த மாதம் 10,000 7 மணி நேரம் முடியும். அப்போ அதே மாதிரி கொடுத்துட்டா அது இஸ்லாமிய அடிப்படையில் நம்ம தவறு சொல்ல இயலாது. ஆனால் என்ன நடக்குது, வசதியே இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த நல்ல பாம்பு ஆடுறதுன்னு நினச்சி நாக்கலாம் போச்சு ஆட போகிறான். நாக்கலாம் போச்சு தெரியுமா? நல்ல பாம்பு பெருசாக ஆடுமா? இதை பார்த்து இந்த மண்புழு நீட்டமாக மண் குளிக்குமே மழை வந்தா, அதுவும் ஆட பார்த்தா ஆடையலாம். அப்போ அவன் அவன் தோதுவாதுக்கு அவன் அவன் அந்த வரல வருமானத்துக்கு பொருளாதாரத்துக்கு தக்கன ஒருத்த உடுப்பு வாங்கணும். அவன் 2000 ரூபாய் வாங்கினா நான் மட்டும் என்ன குறைஞ்சவனான்னு காட்டுறேன். உன்னோட வருமானம் ஒரு நாளைக்கு 200 ரூபா தான், அவன் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். அப்போ இந்த ஈகோ பிரச்சனை நமக்கு வருது நிறைய. அது எப்படி நம்ம அவங்க வாங்கினா நம்ம வாங்கலாம், இதனால என்ன செய்யறது? அவனுக்கு வருமானம் இது வாங்குறான், நீ என்னதுக்கு அதை போய் செய்ய போறான்? உனக்கு முடியலையா கடன் பட்டு வாங்கணுமா? கடன் முடியும்டா கடன் வாங்கலாம், தப்பு இல்லை. ரசூலுல்லாஹ் கடன் வாங்கிக்கிறாங்க. ஆனா இது மாதிரியான விஷயத்துக்கு இல்லை. சரி, அதையும் தாண்டி ஒருத்தன் வாங்குறான், முடியும் கொடுக்குறான். இது எப்படி பெருநாளை கடன் வாங்கிட்டு போனா ஆள் இல்லை. என்னது இது தேவையா அந்த உடுப்பு? இந்த கேவலம் கட்ட உடுப்பு தேவையா? பெருநாளைக்கு உடுப்பு வாங்குறது கடனுக்கு. அவன் எவனாவது புதுசு புதுசாக பெருநாளை வியாபாரி மாதிரி புதுசு புதுசாக தட்டு போடுவானு, எல்லா ஊர்லேயும் நடக்கும், ஆயிரம் எல்லாத்துலையும் நடக்கும். அவன் தட்டு போட உடனே அவனை போய் மண் கொள்ளை அடிக்கிறது, நான் தந்துடுறேன் ஒரு கிழமையில தரேன். இவர் ஊருடா பெருநாள் முடிஞ்சு தெரியுது. அவன் கேவலம் கட்ட உடுப்பு உனக்கு தேவையா? இது ஒரு ஹலாலான உடுப்பா? அப்ப இந்த மாதிரி என்ன செய்யறது அநாகரிகமான முறை. இதுலேயும் சில சில இடங்கள்ல ஆம்பளை என்ன செய்ய பொம்பளை சொல்லுவாங்க, சரி இந்த முறை கொஞ்சம் பார்த்து வாங்க தேவையில்லைன்னு நிறைய பொம்பளை சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா நாளும் பொம்பளையிலே டெக் பண்றது சார்லே. அப்ப ஆம்பளை ஏன்னா நான் வாங்க நீ வாங்க பத்து அப்படின்னு இவர் பெரிய ஆளை வாங்க. யாரே பொம்பளை தான் ஒத்துக்கொள்றல. சில ஊர்களில் பொம்பளை வாங்க வேணாம்பாங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி கஷ்டமாகி ஏதாவது ஈக்கத்தை போட்டு சமாளிப்போம் இந்த மாதிரி சொன்னோன்னு நான் வாங்கணும், இவர் என்ன இவர் வெறும் ஆடணுமே. அப்ப இந்த மாதிரி இஹ்லாஸ் இல்லாம அடுத்தவனுக்கு காட்டுறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆடை உடுப்புறதெல்லாம் பெருமை இல்லை. ஏன்னா சொல்றாங்க, யார உள்ளத்துல கொஞ்சமாவது பெருமை இருக்குதோ சொர்க்கம் போக மாட்டான்னு. சஹாபாக்கள் கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நாங்க நல்ல உடுப்பு வாங்கி கொடுத்துறோம், நல்ல செருப்பு போடுறோம், அதெல்லாம் பெருமை இல்லை. இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜிமால், அல்லாஹ் வந்து அழகானவன், அவன் அழகை விரும்புகிறான் ஏன்னா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பெருமைண்டா என்ன, அடுத்தவனை சீப்பாக்குறது. நாம நல்ல ஒரு உடுப்பு வாங்கி போட்டு அடுத்தவனை இதெல்லாம் உங்களுக்கு எங்க ஏழை போகுது அப்படின்னு மாதிரி ஒரு பார்வை பார்க்குறது, இது கூடாது. பேசுறது நாங்க வாங்குறன்றதுக்காக நீங்க வாங்க போயிருமா, எங்கட இஷ்டம் என்ன உங்களை என்ன எங்கட வருமானம், இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறது பேசக்கூடாது. உனக்கு முடியலன்னு அடுத்தவன பாரு, ஏதோ வந்து எனக்கெல்லாம் தந்தான் அப்படின்னு மாதிரி போயிடணும். இந்த பெருமைக்கு உடுப்பு வாங்குறது, பெருமைக்கு இது மாதிரி இந்த இஹ்லாஸ் இல்லாம பெருமைக்கு ஒரு ஏழை நினைக்கிறான், என்னப்பா எல்லா நாளும் நமக்கு வாங்க கிடைக்க மாட்டேங்குது, இப்படியா கஷ்டப்பட்டு இன்ஷா அல்லாஹ் அல்ல ஒரு வழியை காட்டுவான், அல்லது ஒரு ஆள் தரைக்குது, அல்லது இன்னொரு ஆள் காட்டு, இப்படி ஏதோ ஒரு நோக்கத்தில் வாங்கினா கூட அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். ஆனால் வாங்குறது உங்களுக்கு என்ன எங்களுக்கு எல்லாம், அடே அவனுக்கு வசதி இருக்குது, உனக்கு வசதி இல்லையே, இந்த மாதிரியான பிரச்சனை. அதே நேரத்தில் இன்னும் சில இடத்துல மாறி நடக்கும். ஏன்னா இவர் வாங்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்பார், அங்கே எங்கேயும் போய் நிறைய கொடுக்குறோம் இல்லையே, போன பெரு நாளைக்கு வாங்கினது கொடுக்கல, அடுத்த பெரு நாளைக்கு வாங்க, போன பெரு நாளைக்கு அவனுக்கு வாங்கினது கொடுக்கல, அதே மாதிரி அதுக்கு முதல்ல வாங்கினதுக்கு இவனுக்கு கொடுக்கலன்னு சொல்லி சில பேர் கொடுக்கவும் மாட்டாங்க. அப்போ கொடுக்காட்டி எவனையா பிடிச்சி வாங்கி தாங்கங்க, எவனா நல்லவனை கொண்டு போய் மாட்டி விடுறது, அந்த மாதிரி நடக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் நடக்கும். என்ன செய்வாங்க, இவங்க நேரடியாக போய் கேட்டால் கொடுக்கல, எது முக்கியமான அரசியல் செல்வாக்கானாக்களை பிடிச்சிட்டு கொண்டு நீங்கள் வாங்கித்தாங்க, நான் எப்படி அவனுக்கு தந்துடுறேன், நாங்கள் கேட்டால் தரமாட்டாங்கன்னு இவரை கொண்டு இடையில என்ன செய்யறது. இது மாதிரி விஷயமெல்லாம் பெருநாள் நடக்கும். இது ஒரு கூத்தா. இந்த பெருநாளில் உடுப்பு வாங்குறதுல சுபஹானல்லாஹ், அதாவது சில ஊர்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருநா உடுப்பு வாங்க பொம்பளை தம்புவாங்க. அது என்ன, அது வெளியேறாத பொம்பளை பெருநா உடுப்பு வாங்க போனோடனே இவரும் கூட போவார், கூட போய் இவர் கடைக்குள்ள போக மாட்டார், இவர் வெளியே நீங்கள் பார்த்து எடுங்கன்ற உடனே அங்கே போய் அங்கே உள்ள அந்த ஆம்பளைகளோட எல்லாம் இவங்க அடிக்கிற கூத்து. பெருநாள் ஆடைகளை பொறுத்த வரைக்கும் ஆடைக்குன்னு சில ஒழுங்குகள் இருக்குது. எப்படி பெண்கள் ஆடை உடுத்தணும், அபாயா வாங்க போறாங்க, ஹிஜாப் புர்கா வாங்க, என்ன புர்கா தெரியுமா வாங்குறது, அது ஒரு ஸ்டைல் பண்ணி அதுக்கு கலர் போட்டு அதுக்கு டிசைன் போட்டு இது புர்காவை, இது உடையா, இது மாதிரி எல்லாம் பெருநாள் தினங்கள்ல உடுப்பு வாங்குறது என்பது ஹலால். பாருங்க என்ன உடுப்பு வாங்குறாங்க, என்ன ஒரு புர்கா வாங்குவாங்க, எவ்வளோங்க, 5000 ரூபா. 5000 ரூபாயா? இவன் மேலே போயிடுவான். இவனுக்கு பேண்ட் வாங்குறதுக்கு மிஞ்சி போனால் 200 ரூபா தான் போகும். ஒரு 5000 ரூபா, என்ன 5000 ரூபான்னு பார்த்தா அவங்க வாங்கிக்கிறாங்க. அப்படி வெட்டுற மாதிரி, அப்படி நடந்து போனால் உள்ளுக்கு உடுப்பு தெரிகிற மாதிரி தேவையா இது? ஏன் சிலவங்க அந்த புர்காலாம் போடுவாங்க, பார்த்தா உள்ளுக்கு அவங்க போட்டிக்கிற அந்த டெனிமெல்லாம் தெரியும். இந்த அரபு நாடுகளில் சில பெண்கள் போடுவாங்க. அப்போ இது உடுப்பா, இதுக்கு போய் காசு கொடுக்கணுமா? இது பெருநாள் தினங்களில் பெற்றோர்கள் உடுப்பு வாங்கி கொடுக்குறவங்க, காசு கொடுக்குறவங்க கொஞ்சம் கவனிக்கணும். நல்ல அழகான ஆடை இருக்குது, மார்க்கம் அனுமதிச்சு. சிலவங்க உடுப்பு போடுவாங்க, அது உடுப்பான்னு தெரியாது, இது என்ன உடுப்பு போட்டிக்கிறாங்களா இல்லை வெறுசா வராங்களா? அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, ஆடை அணிந்த நிர்வாணிகள், அந்த மாதிரி உடுப்பு. நம்ம ஊர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா, இந்த கீழே போடுவாங்க அந்த சாயா, அதுக்கு என்ன சொல்றது, கீழாடை, இது கொஞ்சம் வெட்டு, என்னது வெட்டு நடந்தாங்கன்னு சொன்னா அந்த முழங்கால் வரைக்கும் தெரியும். சுபஹானல்லாஹ், அந்த மாதிரி கேவலமான உடுப்புகள் எல்லாம் போடுறாங்க. அவ உடுப்பு வாங்கும்போது பெருநாள் தினங்கள்ல இந்த ஒழுக்கங்களை என்ன செய்யணும், கொஞ்சம் கவனிச்சுக்கணும். பெருநாள் தான் எல்லாம் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி ஆவிடக்கூடாது. பெண்களை பெருநாள் நீங்க உடுப்பு வாங்கணுமா, சரி நீங்க வாங்கிக்கிற இந்த நிறைய பிரச்சனை வருது. வீட்டு உள்ள கடைசியா 12 மணிக்கு தான் உடுப்பு வரும். சில ஆளும் வசதி இல்லை, எவனையாவது களத்தை முடிச்சாவது ராவு 12 மணிக்கு உடுப்பு வாங்கணும். சரியப்பா உங்களோட ஆசைக்கு இந்த ஆய்க்கு போடுங்கன்னு நான் இந்த கலரில் கட்டுறேன் அப்படின்றது, நான் என்ன இந்த கலரில் உடுப்பு கட்டுறேன் அந்த பிரச்சனை. பெருநாள் அடுத்த நாள் காலையில் சந்தோஷமா இருக்க வேண்டிய 100க்கு 25 அல்லது நான் நினைக்கிறேன் 50% தெரியும். பெரும்பாலான வீடுகளில் மாப்பிள்ளை முடிஞ்சது பெருநாள் காலையில் பேசுறதில்ல. என்னப்பா சந்தோஷமா இருக்கிற நாள்ல பேசுறல, என்ன காரணம்னு பார்த்தா இவர் வாங்கிட்டு வந்த கலர் சரியில்லை, அதான் பிரச்சனை. உங்களை முடிச்சு 25 வருஷம் நான் என்னத்தை கண்டேன்னு சொல்லிடுவான். இதான் பொம்பளை குணம். அப்போ ஒரு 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 கூட்டம் இருக்கிறாங்க, எதுக்கு நமக்கு நாமளே கஷ்டப்பட்டுக்கிறோம், ஒரு நாளும் சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டமாக்குது, 10,000 ரூபாய்க்கு உடுப்பு வாங்கினா எங்கே போய் கொடுக்குற, நமக்கு யார் தரப்போறோம் என்று சொல்ற பொம்பளை நிற்கிறாங்க. அதே நேரத்தில் எப்படியாவது நீங்கள் வாங்கிட்டு வராட்டி நான் எழும்ப மாட்டேன், சுபுதெல்லாம் குளிக்கவும் மாட்டேன், எழும்ப மாட்டேன், ஒன்றும் நடக்காதங்க. நடக்க வேண்டிய சப்ஜெக்ட் நடக்காது. அப்போ என்ன செய்வான், எங்கிட்டாவது தேடி ஏதாவது எடுத்து கொண்டு அவளுக்கு கொடுத்தா பெருநா முடிஞ்ச ஒரு கிழமையில ஆள் எஸ்கேப் இல்லை, எங்கப்பா எங்கேயோ போனாங்க வரல, அவன் கடைக்காரன் தேடி தேடி வர, எங்கப்பா போனாங்க. ஏன்னா இது பெருநாள் துறது இந்த ஒழுக்கங்கள் எல்லாம் கண்டிப்பாக என்ன செய்யணும், பேணணும். இது முக்கியமான சப்ஜெக்ட். இந்த பெருநாளோட சம்பந்தம்ன்றதால இதெல்லாம் சொன்னேன். அப்போ உடுப்பு வாங்கத்தான் வேணும், அதுக்காக கடன்பட்டு வாங்குறது, அதுக்காக எனது தகுதிக்கு மீறி, அதை நம்முடைய சக்திக்கு மீறி. சாதாரணமாக இன்றைக்கி தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் ரொம்ப இந்த துணிமணிகள் விலை குறைஞ்ச இடம் தமிழ்நாடு. மற்ற இடங்களை விட மற்ற இடத்துலையும் குறைவா இருக்கு, எனக்கு தெரியல. நமக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் நல்ல குறை. சாதாரணமாக உடுப்பு வாங்குறேன்னா ஒரு சின்ன ஒரு பணத்தில் கூட வாங்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் வசதி இருக்கிறது. ஆனால் அப்படி இருந்தும் கூட என்ன செய்யறது, இவர் போய் என்ன செய்வார், பெரிய பெரிய இடத்துலாம் போவார். டி நகரில் போய் சரவணாஸ் டெக்ஸ்டைல்ஸுக்கு போனால் தான் எங்களுக்கு உடுப்பு, இல்லாட்டி போத்தீஸுக்கு போனால் தான் உடுப்பு. எந்த அளவுக்குன்னு சொன்னால் நாகப்பட்டினத்துலேருந்து சென்னைக்கு போவாங்க உடுப்பு வாங்குறதுக்கு, அதுக்கு வாகனம் முடிச்சு போகிற குரூப்பெல்லாம் இருக்குது. தேவையா இது? இப்படியான அனாவசியமான இதுகளெல்லாம் என்ன செய்யுங்க, கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. இது பெருநாள் சம்பந்தமாக சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு சட்டம். சரி.